கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வில் 41 பேர் உயிரிழந்ததோடு 50க்கும் மேற்பட்டோர் கடுமையாக காயமடைந்தனர். திடீரென ஏற்பட்ட இந்த பெரும் கூட்ட நெரிசல் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்களை பதற்றத்திற்கும் துயரத்திற்கும் ஆளாக்கியது. இந்த சூழ்நிலையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கரூருக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். உயிரிழந்தோரின் குடும்பத்தினரையும் அவர் சந்தித்தார். அவர்களுடைய கதறலையும் துயரத்தையும் கேட்டு மனம் கனத்ததாகவும் இந்த துயரத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்ததாகவும் அவர் புலம்பினார். ஒரு வீட்டின் வாழ்வாதாரமாக இருந்தவர்களே உயிரிழந்ததாக அவர் குறிப்பிட்டார். மேலும் விபத்தில் காயமடைந்தவர்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் அவர் நேரடியாக சந்தித்து பேசினார். மக்கள் தங்கள் துயரத்தை பகிர்ந்து கொண்ட போது குடிக்க தண்ணீர் கூட கிடைக்கவில்லை, உணவு எதுவும் தரப்படவில்லை. பகல் 12 மணி முதல் நாங்கள் குழந்தைகளுடன் காத்திருந்தோம், கூட்ட நெரிசலில் சிக்கியதால் வெளியே வர முடியவில்லை என்று பலரும் வலியுடன் கூறியதாக நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த நிகழ்வு குறித்து மேலும் அவர் கூறியதாவது: இப்படியான சம்பவம் இனி நம் நாட்டில் எங்கும் நடக்கக்கூடாது. காயமடைந்தோரும் பாதிக்கப்பட்டோரும் கூறியதை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரிடம் நான் தெரிவிப்பேன். இந்த சம்பவத்தில் அரசியல் குற்றச்சாட்டு அல்லது விமர்சனம் செய்வதற்காக அல்ல, பாதிக்கப்பட்ட மக்களிடம் ஆறுதல் வழங்குவதற்காகவே நான் வந்துள்ளேன் என்று தெரிவித்தார். இத்தோடு உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தோருக்கு ரூபாய் 50,000 வழங்க பிரதமர் உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் அறிவித்தார். இந்த நிவாரணத் தொகை விரைவில் அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் என்றும் கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக வர முடியாத சூழலில் தன்னை மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகனை அனுப்பியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மொத்தத்தில் இந்த சம்பவம் சாதாரண அப்பாவி மக்களை பெரிதும் பாதித்ததாகவும் இதுபோன்ற நிகழ்வுகள் மீண்டும் நடக்காத வகையில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டுமெனவும் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தினார். ஆனால் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கரூர் வந்ததற்கு முக்கிய காரணமே இந்த கோர சம்பவத்தின் விசாரணை எப்படி நடக்கிறது, ஆரம்பம் முதல் முடிவு வரை நடந்தது என்ன, இதை வைத்து திமுக என்ன திட்டம் வைத்திருக்கிறது என்பது குறித்து அனைத்தையும் பிரதமரிடமும் உள்துறை அமைச்சரிடமும் விரிவாக சொல்லப் போகிறாராம். பிறகு வழக்கு விசாரணை சரியாக நடக்காத பட்சத்தில் நேரடியாக சிபிஐ உள்ளே வரவிருக்கிறதாம். ஏற்கனவே இன்றோ நாளையோ என்று காத்திருக்கும் செந்தில் பாலாஜிக்கு மேலும் இந்த விவகாரம் ஒரு தலைவலியாக அமையப் போகிறதாம்.